ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு மாமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாக அனுப்ப வேண்டும். ஆனால் அப்படி அனுப்பப்படுவதில்லை. சட்டமன்றம் கூடுவதற்கு சில மணி நேரங்களில் கணினியில் ஏற்றப்பட்டிருக்கும். எந்த சட்டமன்ற உறுப்பினரும் காலை ஏழு மணிக்கோ அல்லது எட்டு மணிக்கோ சட்டமன்றம் திறக்காது, அனுமதி கிடையாது, கணினியில் பார்க்க முடியாது. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் இமெயிலை பார்க்க முடியாது. இப்படி தான் பல்வேறு சட்டங்கள் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக இயற்றப்பட்டு கொண்டு வருகிறது. எப்பயுமே அந்த சட்டம் ஒரு வார காலத்திற்கு முன்பாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன சட்டம் வருது, என்ன சட்ட திருத்தம் இருக்குது, அதில் உட்பிரிவு என்ன, எதையெல்லாம் சொல்லணும். ஆனால் அதை எந்த ஆட்சியாளர்களும் சொல்வது இல்லை. அப்படி ஒரு சட்டம்தான் தொழிலாளர்களுடைய இந்த எட்டு மணி நேர வேலைவாய்ப்பு என்கிற உரிமை பதினெட்டு மணி நேரமாக, பன்னெண்டு மணி நேரமாக அல்லது கார்ப்பரேட் பெரு நிறுவனங்கள் நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்ற போல் வந்த அந்த சட்டத்தை முதலாளாக எதிர்த்து என் இருக்கையிலிருந்து எகிரி குதித்து ஓடி முதலமைச்சரிடம் சொல்லி சண்டையிட்டு, அதற்கு பிறகு அதற்குள் ஏற்போர் இல்லை எங்க ஆதரிப்போர் அதிகம் என்கிறேன், சட்டம் நிறைவேறியது என்று எங்கள் பேரவைத் தலைவர் எனக்கு ரொம்ப பாசமாக பேரவையில் என்னை கவனித்துக் கொள்கின்ற அப்பாவை நிறைவேற்றிவிட்டார். அதற்கு பிறகு இங்கே இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து மறுநாளே முதலமைச்சர் அவர்களை சென்று சந்தித்து இப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, இது எவ்வளவு பெரிய மிக கொடுமையான ஒரு சட்டம், தொழிலாளர்கள் உரிமைகளுக்காக மறைந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி முதலமைச்சருக்கு எடுத்து சொல்லி அதற்கு பிறகு அன்றைக்கே அந்த சட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் ரத்து செய்தார்கள். அதுபோன்று இப்போது ஒரு சட்டம் உயர்கல்வித்துறையில் நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இருபத்தஞ்சு ஏக்கர், இதை வந்து எல்லா எம்எல்ஏ இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏல இரநூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏ அக்செப்ட் பண்ணிட்டு பாராட்டி வரவேற்று உக்காந்துட்டாங்க. ஒற்றையாளாக எழுந்து ஏற்கனவே இங்கே தனியார் பள்ளிகள் கல்லூரிகள்லேருந்து பல்கலைக்கழகம் வரையிலும் யார் படிக்கிறாங்க, எப்படி இயங்குது, எப்படி கல்வி வணிகமயமாக்கப்பட்டிருக்கு, இதில் போய் இருபத்தஞ்சு ஏக்கர் இருந்தால் கூட பரவாயில்ல ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சுக்கலாம் தனியார் அப்படின்னு அனுமதிக்கிறது, கல்வி வளர்க்குறதுக்கு நீங்கள் கொண்டு வந்தாலும் இது ஏற்புடையதல்ல. இன்றைக்கி பெரும்பாலும் மண்ணின் மக்களாக இருக்கிற தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு இங்கே இருக்கிற இந்த பல்கலைக்கழகங்களில் கல்வி உரிமை இல்லை. பணம் வச்சிருக்கிறவன் வெளிமாநிலத்துக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான் படிக்கிறான். மீண்டும் இதுமாரி தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு அரசே இதுக்கான சட்டங்களை இயற்றி அனுமதிக்கக்கூடாது என்கிற கருத்தை ஒற்றாளாக நின்று போராடி அதற்கு பிறகு முதலமைச்சர் என்ன வேல்முருகன் இவ்வளவு சண்டை போடுறாரு, பிரச்சனை என்னன்னு என்னை அழைத்து கேட்ட பிறகு நான் விளக்கி என் நண்பர் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் விளக்கிய பிறகு அதற்கு பிறகு பேராசிரியர் பெருமக்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அதற்கு பிறகு அறிக்கைகள் தந்த பிறகு அதையும் ஏற்றுக்கொண்டு அதையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது ரத்து செய்திருக்கிறார்கள். என்ன விஷயம் நான் சொல்ல வந்தேன்னா, இங்கே வன்னியரசோ அப்துல் சமதோ சிபிஎம்மோ சிபிஐயோ இன்னும் சட்டமன்றத்தில் இருக்கிற ஏனைய கட்சிகள் மதிமுகவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ அண்ணன் கொங்கு ஈஸ்வரனோ காங்கிரஸோ எல்லாரும் நாங்கள் சொன்னால் ஏதோ குறைந்தபட்சம் எல்லாரும் போய் ஒன்றா சொன்னால் அல்லது சட்டமன்றத்தில் எழுந்து பேசி இந்த சட்டம் மக்களுக்கு விரோதமான சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு ஜனநாயகத்தன்மையோடு அப்படியா, ஐயோ என் கவனத்துக்கு வரல, பரவாயில்ல வேல்முருகன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து வேல்முருகன் உள்ளிட்ட கட்சிகள்லாம் கம்யூனிஸ்ட்லாம் இப்படி எதிர்க்கிறாங்களே, எல்லாரும் வந்து முறையிடுறாங்களே அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை கடிந்து கொண்டு அப்படி எனக்கு தெரிந்து பல சட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரத்து செய்திருக்கிறார். எனக்கு திமுக அரசின் மீது நான் கடுமையான விமர்சனம் வைப்பேன், சட்டமன்றத்திலையும் வைப்பேன், மக்கள் மன்றத்திலையும் வைப்பேன், பத்திரிகையாளர்கிட்டையும் வைப்பேன். ஆனால் இது போன்ற விடயங்களை காது கொடுத்து கேட்கிற ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் மோடி கிட்ட போய் நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா? நாடாளுமன்றத்தில் அண்ணன் திருமாவளவன் பேசினாலோ சிபிஎம் பேசினாலோ சிபிஐ பேசினாலோ உடனே இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா, ஓ தப்பான ஒரு சட்டத்தை நம்ம ஏற்றிட்டுமா, அப்புறம் ரத்து பண்ணிடலான்ட்டு ஏஞ்சி ரத்து பண்ணணும்னு அறிவிப்பாரா? செய்ய மாட்டார். விவசாயிகள் போராடி உயிரை தியாகம் செய்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் செத்து மடிந்த பிறகு இனி டெல்லியை எந்த மாநிலமும் தொடர்பு கொள்ள முடியாது அல்லது வாகனங்கள் வர முடியாது என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட வலிமையின் ஊடாகத்தான் அந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டது. எனக்கு என்ன எனக்கு பெரிய கவலைன்னா, இந்த கூட்டத்தில் விவசாயிகள் பல்வேறு அமைப்பினர் பங்கெடுத்திருக்கிறீங்க. இந்த நீதிமன்றங்கள்லாம் இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இங்க நம்மளை மாதிரி மக்களுக்கு தீர்ப்பு சொல்ற நீதிபதி பணியில் இருக்கக்கூடாது. கார்பரேட் பெருநிறுவனங்களும் ஓஎன்சிசியோ ஹைட்ரோ கார்பனையும் மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து போராடிய பாண்டியன் போன்றவர்கள் அல்லது விவசாய சங்கங்கள் இல்லை பூ உலகின் நண்பர்கள் போன்றவர்கள், நீங்களாம் மக்களோட சேர்ந்து இயக்கம் நடத்தக்கூடாது, நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கணும். ஏதோ வெற்றி செல்வம் வழக்கறிஞரை விட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம பூ உலக நண்பர்கள் சுந்தரராஜன் ஏதோ மாநில அரசுல ஏதோ ஒரு மக்கள் சார்ந்த விடயத்திற்காக சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்திற்காக ஒரு ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கிறாரு. இன்னொரு சுந்தரராஜன் வழக்கறிஞராக இருக்கிறாரு. அதனால இவங்கெல்லாம் விட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்னதான், நான் கூட சுந்தரராஜனை கூட்டு கடந்த வாரம் சுந்தரராஜன் எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு, எதுக்காக அவர்கிட்ட உதவி கேட்போம் நாங்கள்? எங்கள் என்எல்சியில் ஐநூறு மடங்கு பாதரசத்தின் அளவு, ஒவ்வொரு கிராமத்துலேயும் நூறுலேருந்து இரநூறு பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் போயிட்டு இருக்கான். கேட்க நாதி இல்லை. ஒத்தாலாக போராடின தேச விரோத வழக்கு நாற்பது வழக்கு. சிப்காட்டு தெற்காசியாவிலேயே மனித இனம் வாழ்வதற்கு லாய்க்கற்ற ஒரு இடம், ஃபுல்லாக கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ். அதுலேயும் கடந்த காலத்தில் போராடி பணக்கார முதலாளிகளோட கூட்டு சேர்ந்து மத்திய மாநில அரசுகள் துணையோடு ஒரு நிறுவனம் வந்துச்சு, கெம்ப்ளாஸ் சன்மார்க் குரூப். இந்தியாவில் பல மாநிலங்களை விரட்டி அடிக்கப்பட்ட டையாக்சன் நச்சுக்கழிவு வெளியேறுகின்ற பிவிசி தயாரிக்கிற நிறுவனம் ஒரு நாளைக்கு ரெண் ரெண்டு கோடி லிட்டர் தண்ணீரை கடல்லேருந்து எடுத்து பயன்படுத்துகிறான். திருப்பி ரீசைக்கிள் பண்ணி கடலில் அனுப்பும்போது கோடிக்கணக்கான மீன்கள், கடல்வாழ் உயிரினங்கள் செத்து மிதக்குது. என் கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரை கடற்கரையோர மீனவர்கள் போய் அந்த ஆற்றுல குளித்து வெளியேறினாங்களா முதுகு தோல் பூரா அப்படியே உரியுது. கேட்க நாதி இல்லை. எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த மக்களுக்கு ஆண்மை குளறுபடி, பெண்களுக்கு கருவுற்றதில் பிரச்சனை.
நாடே நாசமாக போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தொடர்ந்து சட்டமன்றத்தில் போராடுறேன், இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளை எக்ஸ்போஸ் பண்ணுறேன். ஒரு வெறும் சாதாரண ஒரு ஈ அவங்க வீட்டில் எத்தனை கோடி எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நூற்றம்பது கோடி அட் அ டைமில் எடுக்கிறாங்க தமிழ்நாடு விஜிலன்ஸ். அப்போ இந்த நாட்டில் இருக்கிற கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, பண முதலாளி, கார்பரேட் நிறுவனங்கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் அடிக்கிற கொட்டை இருக்குது பாருங்கள், அளவுக்கு மீறியது. சட்டமன்றத்தில் ஒரு கூட்டணி கட்சி தலைவராக கடலூர் மாவட்டத்தில் மக்கள் வாழ்வதற்கு லாய்க்கற்ற பகுதி செத்து டெய்லி ஷிப்கார்ட்டில் ஒரு விபத்து ஏற்படுது, ரெண்டு பேர் சாவறாங்க, மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, கண் எரிச்சல் வருது, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, தொழிலாளர்களுக்கு பிரச்சனை வருது. தொடர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுக்குறேன், அமைச்சர் பெருமக்கள் பரிசீலிக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படுன்றாங்க. ஆனால் அந்த அதிகார வர்க்கம் இருக்கான் பாருங்க, சுத்தமாக க அவனுக்கு மனச்சாட்சியே இல்லை. இன்னைக்கு இவ்வளோ நாங்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு என்ன செய்யறான் கெம்ப்ளாஸ்ட்னா கொடுமை. இங்கே கூட பூவுலகின் நண்பர்கிட்ட நான் கேட்டுக்கொண்டதுக்கு என்னங்க அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் இதான் புதுசு. அரை மணி நேரத்தில் ஒரு கருத்து கணிப்பு. கெம்ப்ளாஸ்ட் ஒரு நிறுவனம் பிவிசி யூனிட்டுக்கு அரை மணி நேரம் கடல் நீரை எடுத்து அது ரெண்டு கோடி லிட்டரை எடுக்கிறதுக்கு கடற்கரை மீனவர்கிட்ட அடுத்த அரை மணி நேரத்தில் ஒரே நாளில் ரெண்டு கருத்து கேட்பு கூட்டம். கேட்டால் நான் தொடர்பு கொண்டு சில உயரதிகாரிகள்ட்ட பேசினேன், உங்களுக்கெல்லாம் எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள்? அந்த சட்டத்தை சட்டமன்றத்தை ஏற்று நான் தான் பேசினேன். அவர் எனக்கு அறிவுரை சொல்கிறாரு, இதை கூட உங்ககிட்டலாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஏதோ நாங்கள் கேட்குறோம். இப்போ டெல்லியில் மோடி ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டார், கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தாமலேயே இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம், அதை கூட நாங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை ஏதோ போனால் போதுன்னு பாவம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்க தான் நாங்கள் அரை மணி நேரம் கேப் வச்சாச்சு உங்ககிட்ட ரெண்டு இண்டஸ்ட்ரீஸ் வர்றதுக்கு கருத்து கேட்குறோமே எங்கள் பெருந்தன்மைன்றாங்க. நான் இப்போ தான் அந்த அறிக்கையை தயார் பண்ணி அவசரமாக கூட்டி என் உதவியாளரை போடுங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சருடைய பர்சனல் செல்லு கூட இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அங்கே செத்துக்கிட்டு இருக்கிறோம். மாட்டினுடைய பாலையும் தாய்ப்பாலையும் எடுத்து நீங்கள் சோதனையிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயும் டையாக்சின் இருக்குது. எவ்வளோ பெரிய நச்சு, மோசமானது. நான் உண்மைக்கு மாறான தகவலை சொல்லலை, வெற்றிக்கு தெரிஞ்சிருக்கும், சுந்தரராஜன் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடலூர் சிப்காட்டில் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் அங்கே உயிர் கொல்லி எல்லாம் இளநீர் என்பது உடம்புக்கு சூட்டை தணிக்கிற ஒரு பானம், இயற்கை கொடுத்த வரம் நமக்கு. ஆனால் எங்கூர் சிப்காட்டில் இருக்கிற பல முப்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களில் இருக்கிற இளநீர் சுத்தம் செய்யப்பட்ட விஷநீர். நீங்கள் பித்தளை, கவரிங்கி, தங்க நகை எல்லாமே அப்படியே போய் பார்த்தீங்கன்னா பூத்துரும். இந்த சிப்காட் நீங்கள் கடலூர்லேருந்து சிதம்பரம் ரோட்டை கிராஸ் பண்ணிங்கன்னா புதிய நபர்கள் யாராச்சும் போனீங்கன்னா தலை சுத்தல் வரும், வாந்தி வரும், மயக்கம் வரும். நானும் என்னுடைய அத்தனை அதிகாரி என்னுடைய நாற்பது ஆண்டுகள் அரசியல் வாழ்வில் பல கமிட்டியினுடைய தலைவராக இருந்து கலெக்டரு, மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் எல்லாரையும் கூட்டுக்கிட்டு போய் அதை பார்வையிட்டு பார்வையிட்டு இதெல்லாம் மாற்றி அமைங்க என்ன சொல்லி பார்த்துட்டேன். வேல்முருகன் ரொம்ப அடங்க மாட்டேன்றான், இவனை எப்படி கவனிக்கணும் இல்லை எப்படி காலி பண்ணணும்னு தான் பார்க்குறான்.
இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்திருக்குது. ஆக இப்போ வருத்தம் என்ன செய்தி சொல்ல வந்தேன்னா, இப்போ எதை முதலமைச்சர் கவனத்துக்கு சொல்லியிருக்கேன், பூவுலகின் நண்பர்கள் மற்ற கட்சி தலைவர்கள்லாம் கூட இப்போ வேண்டுகோள் வைத்தேன். எல்லா தலைவர்களுக்கும் அந்த அறிக்கையை பூவுலகின் அறிக்கையை அனுப்பிச்சிருக்கேன். என்னுடைய அறிக்கையை அனுப்பிச்சு தயவு செய்து இதை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கன்னு. அதே மாதிரி சு சுந்தரராஜன் வந்தார், என்கிட்ட பேராசிரியர்கிட்ட விடுதலை சிறுத்தை எல்லாட்டி வந்து வடசென்னையில் கொண்டு வர்ற திட்டத்திற்கு கருத்து கேட்பு கூட்டத்துக்கு நிறுத்த சொல்லுங்கள் எம்எல்ஏனர். எல்லா எம்எல்ஏக்களையும் திரட்டிக்கிட்டு போய் சிஎம்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நேர்மையான அமைப்பு, நியாயமான அமைப்பு, காசு பணம் இதுக்கெல்லாம் ஆசைப்படாதவங்க, உண்மை இளைஞர்கள் கூடி இந்த அமைப்பை நடத்துகிறாங்க, அவங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு கோரிக்கை வந்திருக்கு, முதலமைச்சரை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னா. அப்படியே வேல்முருகன் சரி நீங்கள் சொல்கிறீங்க, கூட்டு உடனே சீஃப் செக்ரட்டரி செக்ரட்டரிஸ் கூட்டு வேல்முருகன் வந்து முறையிடுறாரு, தள்ளி வைங்கன்னாங்க. தள்ளி வச்சாங்க. ரெண்டாவது முறை தள்ளி வைங்கன்னாரு, ரெண்டாவது முறையும் தள்ளி வச்சாங்க. மூணாவது முறை அதிகாரிகள், அங்கே தான் அதிகாரிகள் ஒரு நாட்டுடைய அமைச்சரை, ஒரு நாட்டுடைய முதலமைச்சரை அவர்கள் அவர் வழிக்கு கொண்டு போகிறார்கள். முடியல எங்களால். திருப்பூரில் ஃபுல்லாக கொண்டு வந்து கழிவுகளை குப்பையை கொட்டுறாங்க, மக்கள் போராடுறாங்க. ஆயிரம் போலீஸை போட்டு அந்த மக்களை பிடிச்சி எஃப்ஐஆர் போடுறாங்க. அப்போ எனக்கு வருத்தம் என்னென்னா, ஒரு சில அதிகாரிகள் டெல்லிக்கு தான் பயப்படுறான், கவர்னர் மாளிகை தான் பயப்படுறான். இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கோ இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கோ அவன் விசுவாசம் காட்டுவதை விட நன்றி உணர்வனாக இருப்பதை காட்டிலும் அங்கே டெல்லிக்கு அச்சப்படுவனாக இருக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் இப்போல்லாம் சங்கி அதிகாரிகள் எங்கே பார்த்தாலும் வந்துட்டான். நீதிமன்றத்திலே உட்காந்துக்கிட்டு பகிரங்கமாக இன்னைக்கு சுவாமிநாதன் என்று இன்னைக்கு வன்னியரசு குறிப்பிட்ட அந்த நீதிபதி சொல்லியிருக்காரு, மனுநீதி பிரகாரம் ஆட்சி நடத்துங்கன்னு அறிவுரை சொல்லியிருக்கிறார். நான் கூட இப்போ கடுமையான கண்டன அறிக்கையை பதிவு செய்திருக்கிறேன். இப்போ புதிய தலைமுறை கார்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன என்ன நடக்குது இந்த நாட்டில்? திருப்பரங்குன்றம் விஷயத்திலிருந்து சுற்றுச்சூழல் பிரச்சனைகளிலிருந்து இங்கே மக்களின் உணர்வுகளையோ, இங்கே மக்களுடைய பாதிப்புகளையோ, வலிகளையோ, விவசாயிகளுடைய பிரச்சனைகளையோ, தொழிலாளருடைய பிரச்சனைகளையோ, மாணவர்களுடைய பிரச்சனைகளையோ, மீனவர்களுடைய பிரச்சனைகளையோ, இது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கின்ற இது போன்ற நகர்வுகள் இங்கே நடக்கிறதே, இதையெல்லாம் இது போன்ற சின்ன சின்ன அமைப்புகள் இயக்கங்கள் சுட்டி காட்டுகிறார்களே, இதற்குரிய முக்கியத்துவம் கொடுத்து இதை பரிசீலிப்போம், இதை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம், இதில் பாதகங்கள் இருப்பின் அதை நிறுத்தி வைப்போம் என்ற அந்த மனநிலைக்கு அதிகாரிகள் தள்ளப்படலை. அவங்க எல்லாம் பெரும் முதலாளிகள், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக போராடுகின்ற மக்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போடுவதும், தேச விரோத வழக்கில் போடுவதும், என் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்வதும், இதுதான் இந்த மண்ணில் நீடித்து கொண்டிருக்கிறது.